ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி மீன் மேக்கரில் கோலா உருண்டை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பொட்டுக்கடல ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மீல் மேக்கர் ஒரு கப் எடுத்திருக்கேன். மிக்சியில் போட்டு அதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கிறலாம். இதுக்கு ஒரு கப்பு வெங்காயம், பொடுசாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா கலந்துக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சோண்டு பெருங்காய பொடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். சால்ட்டு தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. பாருங்க, சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். எல்லாம் ஒரே மாதிரி உருண்டை போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறலாம். பாத்திரத்தை வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறலாம். பாருங்க, போட்டு ஒரு பக்கம் போட்டு ரெண்டாவது திருப்பி விட்டுக்கிறோம். நல்லா வேகுது பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு போட்டு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நல்லா மொறு மொறு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சுவையான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.